பார்த்தீங்களா என்ன பூ இருக்குன்னு? செங்காந்தல் பூ தெரியும் தானே? கார்த்திகை பூன்னு சொல்லுவாங்க. இது நம்ம தமிழ் இனத்தோட மலர். இது இங்க வந்து பார்த்தோன்னே, இந்த செங்காந்தல் பூவை பார்த்தோன்னே ஆசையாயிடுச்சு. இது ஒரு கிழங்குலேருந்து வளரும். இந்த கிழங்குலேருந்து இந்த கொடி அப்படியே படர்ந்து போகும். இது யூகேல வளர்க்க முடியுமான்னு கேட்டப்போ இன்டோர்ல வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இது மிகுந்த விஷத்தன்மையும் உடையது, அதே சமயம் உங்களுக்கு மருத்துவ குணமும் உடையது. இதை நான் நினைக்கிறேன் சேலம் பக்கம் அந்த இடத்துல
தாராபுரம், கரூர், நாகை நிறைய ஏரியாவில் இதை விளைய வச்சு இதுலேருந்து விதைகள் எடுத்து அதை வந்து செல் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விவசாயமாக இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து கண்வெள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா செங்காந்தல் பூவை பார்க்கும்போது. ஏன்னா நம்ம சங்க இலக்கியத்துல இந்த பூவை பத்தி பேசாதவங்க இருக்கவே முடியாது. சிலப்பதிகாரம், அப்புறம் குறிஞ்சி பாட்டு, அதுல எல்லாம் கூட நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது மிக பழமையான ஒரு மலர். சில பேர் சொல்றாங்க 3000 வருஷம் இருக்கும்னு, சில பேர் சொல்றாங்க 7000 வருஷம் இருக்கும்னு. ஆனா இதை பார்க்கறதுக்கு, யூகேல பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ் இனத்தோட சின்னம்.